இது சாயந்தரம் போல் எடுத்த வீடியோ. ஸ்கூல்லேருந்து பாப்பா வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்டால் ஸ்நாக்ஸ் எதுவும் வீட்டில் இல்லை. அதனால் நானே ஏதாவது செஞ்சுக்கிட்டுமான்னு கேட்டால் சரிம்மான்னு சொல்லிட்டேன். வீட்டில் வந்து கோஸ் தான் இருந்தது. அந்த கோஸ் வச்சு நான் வந்து பகோடா மாதிரி போட்டுக்கிறேன்னு சொன்னால் சரி போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுதான் அவள் செஞ்சுருந்தா. அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் அதை தான் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க பசங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நான் ஒரு பொடி வந்து பார்த்துருந்தேன், தேங்காய் பூண்டு பொடின்ட்டு. அது இட்லி தோசைக்கு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி நைட்டு இட்லி தான் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா பாப்பா வந்து தோசையே ஊற்றிட்டா. அதுக்கு வந்து இந்த பொடி வந்து ரெடி பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். நான் பசங்க வந்து எப்படி செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து என்னென்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கணும். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். கொஞ்சமாக கல்லுப்பு. நம்ம பூண்டு மிளகா அப்படிலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டு தான். பட் இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்க்கறதுனால அந்த ஃப்ளேவரும் அதுவும் நல்லா இருந்துச்சு. ஒரு 15 பல் அளவுக்கு பூண்டு வந்து நான் வந்து தோல் உரிக்காமல் தான் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இதை வந்து மிக்சியில் தேங்காவும் தனி மிளகாத்தூள் உப்பு வந்து நல்லா அரைச்சிடணும். அதை அரைஞ்சதுக்கப்புறம் இந்த பக்குவத்துக்கு எடுத்துட்டு மறுபடியும் பூண்டு போட்டு நல்லா அரைக்கணும். இது வந்து நல்லெண்ணெயை வச்சு சாப்பிடும்பொழுது சரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. தோசையோடு நாங்கள் வந்து அன்றைக்கி சாப்பிட்ருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. பூண்டு வந்து பச்சையாக சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே இந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நம்ம பூண்டு மிளகா அப்படி சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டு தான். பட் கூட தேங்காய் வச்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே, இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சம் முத்தின தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் செஞ்சு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் அன்றைக்கி கொஞ்சமாக தான் பண்ணேன். அன்றைக்கி ஒரு நைட்டுக்கு மட்டும் வர மாதிரி எங்கள் 4 பேருக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு பசங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வெறும் பூண்டு மிளகா அப்படி சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. அப்புறம் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துலாம் ஷேர் பண்ணி லைக் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாப்பா வந்து இதை சாப்பிட்டும் காமிச்சிட்டா. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.